வணக்கம். நான் குலசேகரப்பட்டினத்துலேருந்து Muthu Nathan பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஐயாத்துரை கவிராயர் தான் அந்த கோயிலை உருவாக்குனவர். ஐயாத்துரை கவிராயர் அந்த சிலையை எப்படி பிரதிஷ்டை பண்ணார்னா, குண்டலகி யோகத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. குண்டலகி யோகம் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து எப்படி பிரதிஷ்டை பண்ணியிருக்காருன்னா, குண்டலகி யோகத்தில் வந்து அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணது காளியாகவே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. காளி உருவத்திலே அந்த சிலையை அவங்க பிரதிஷ்டை பண்ணி அந்த கோவிலில் வச்சுருக்காங்க. காளியாக பிரதிஷ்டை பண்ண குண்டலகி யோகம்னா, அதாவது தன்னுடைய குண்டலகி யோகத்தை வந்து அந்த சிலைக்கு கொடுக்கறதுக்காக அவர் சிலை அடிக்கும் போதே குண்டலகி யோகத்திலே அந்த சிலையை அடிச்சிருக்காரு. இது வந்து அம்மன் கோவில் கிடையாது, இது ஒரு காளி கோவில். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த கோயிலில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, சித்தருடைய கோயிலில் என்றைக்குமே வேத மந்திரங்களும் அது மட்டும் இல்லாமல் பூஜைகளும் நடக்காது. இது வந்து ஒரு சித்தர் உருவாக்குன ஒரு கோவில். காளி கோயிலில் எந்த பிராமணர்களும் பூசை வைக்க மாட்டாங்க. இது காளி கோயிலுங்கிறதுனால தான் இந்த கோயிலில் வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் ஆக்ரோஷமாக சாமி வருது, எல்லா சம்பவமும் நடந்துக்கிட்டு இருக்கு. கேட்டிங்களா? பிராமணர்கள் பூசை வைக்கிறதுக்கு இந்த கோயிலில் கிடையாது. பிராமணர்கள் வந்து காளி கோயிலில் பூசை வைக்கிறதுக்கு ஏன் வைக்க மாட்டாங்கன்னா, இது வந்து சைவமா அசைவமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இந்த பிராமணர்கள் பூசைக்கு வந்ததுக்கு பிறகு இந்த கோயில் முழுமையாக சைவ கோயிலாக மாற்றப்பட்டிருக்கு. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா முட்டை வாங்கி வைப்பாங்க. கும்பம் போகும்போது, ஆடி கொடைக்கு கும்பம் போகும்போது முட்டை கொடுப்பாங்க. அந்த முட்டையை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து நிற்கக்கூடிய பக்தர்களுடைய தலையை சுற்றி அந்த முட்டையை வந்து அவங்க போகும்போது காவை கொடுத்துட்டு போவாங்க. இது எங்கள் முன்னோர்கள் பண்ண வழக்கம். இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயில் பிரகாரத்தில் அந்த பூதத்தாருக்கெல்லாம் முட்டை வைப்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க சைவ கோயிலாக இருந்தால் முட்டையோ எதுவும் உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு காளி கோவில். காளி கோயிலில் பிராமணர்கள் பூசை வைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. உண்மையான பிராமணர்கள் அந்த கோயிலில் பூசை வைக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அவங்க வந்து சிவன் கோவில், அதுக்கப்புறம் பெருமாள் கோவில், இப்படிப்பட்ட பெரிய பெரிய கோயிலில் பூசை வைப்பாங்க. இங்கே ஏன் பூசை வைக்காங்கன்னா, அவங்க வந்து இந்த கோயிலில் வந்து நல்லா பேரும் புகழும் வாங்கிட்டாங்க இந்த கோயிலை வச்சு. அதனால் இந்த கோயிலை வந்து அவங்க வந்து பூசையை விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுடைய முன்னோர்கள் வந்து எப்படி பூசை வச்சாங்கன்னா, தமிழர்கள் எப்படி பூசை வச்சாங்களோ அப்படி பாட்டு படித்து அழகாக பூக்களை மேலே தூவி அற்புதமாக அவங்க வந்து பூசை வச்சாங்க. இப்படி தான் ஆரம்ப காலத்தில் பூசை நடந்திருக்கு அந்த கோயிலுக்கு, முத்தாரம்மன் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் வெறும் தண்ணியிலேயே நோயை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற சக்தியையும் அவர் அந்த கோயிலை வச்சு தான் உருவாக்கியிருக்கார். அம்மன் நோய் பட்டு வந்ததுனால அதுக்கு பேர் முத்தாரம்மன் மாற்றப்பட்டுச்சு. மற்றபடி அதுக்கு பேர் வந்து வீரபத்திரன் முத்துலட்சுமி அம்பிகை தான். இதுதான் உண்மை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூடிய சீக்கிரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் எல்லா உண்மையும் வெளியே கொண்டு வரேன். முத்தாரம்மன் கோவில் ஒரு காளி கோயில் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அது காளி கோயிலுங்கிறதுக்கு உள்ளே உள்ள சிலையே போதும். அந்த சிலை எந்த வடிவத்தில் இருக்குங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சிலையில் வந்து கழுத்தில், கையில், காதில் பாம்பு இருக்கும். ஆயுதம் ஏந்தியாச்சுனாலே அது வந்து கிராம கோயில் மட்டும் இல்லாமல் அது வந்து சைவ கோயில் வராது. சைவமாக இப்போ ஒரு 70-80 வருஷமாக மாற்றப்பட்டிருக்கு. அதுக்காக அங்கே ஆடு மாடு கோழிலாம் வெட்டலை. ஆனால் எல்லாமே அங்கே விட்டுருக்காங்க. ஆரம்ப காலத்தில் எல்லாமே அங்கே பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலில் ஆடு வாங்கி விடலாம், கோழி வாங்கி விடலாம் அப்படின்னு போர்டு வச்சுருப்பாங்க. சைவ கோயிலில் எதுக்கு ஆடு மாடு கோழிலாம் வாங்கி விடணும்? விட வேண்டிய அவசியம் கிடையாது. முத்தாரம்மனை மட்டும் நீங்கள் பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருக்கீங்க. முத்தாரம்மன் உண்மையான வரலாறு தெரியாமல் நீங்கள் அம்பாளுடைய புகழை பேசிகிட்டு இருக்கீங்க. அம்பாள் வந்து சக்தி உள்ள தெய்வம் தான், நான் குறை சொல்லலை. அம்பாள் சக்தி உள்ள தெய்வம். இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு கண் கண்ட தெய்வம்னு சொன்னால் அது முத்தாரம்மன் தான். அந்த முத்தாரம்மன் வந்து எப்படி இவ்வளோ பிரபலியமாக வருதுன்னா, அங்கே இருக்கிற அந்த ஜீவ சமாதி வைப்ரேஷன் தான். ஐயாத்துரை கவிராயர், புரியுதுங்களா? இவர் வந்து இந்த கோயிலில் என்னென்ன அற்புதங்கள்லாம் பண்ணார், எப்படி இந்த பொது ஜனங்கள்லாம் அந்த கோயிலுக்கு வந்தாங்க, எதன் அடிப்படையில் அந்த கோயில் கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி முத்தாரம்மனுக்கு பேர் முத்தாரம்மன் பேர் மாறிச்சு, முத்துலட்சுமிங்கிற பேர் ஏன் பின்னோக்கி போச்சு, அதுக்கப்பிறகு இந்த கோயில் வெளியே இருந்து எங்கேருந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கேருந்தும் வரலை. இந்த கோயில் அங்கே தான் உருவாச்சு.
நிறைய பேர் நிறைய கதைகள் சொல்கிறாங்க. அந்த கதைலாம் உண்மை கிடையாது. குலசேகரப்பட்டினத்தில் உருவானது தான் அந்த கோவில். நாங்கள் கிட்டத்தட்ட 6 தலைமுறை அதை வச்சு வணங்கிட்டு இருக்கோம். சும்மா இல்லை, 6 தலைமுறையாக நாங்கள் வணங்கியிருக்கோம். எங்கள் முன்னோர்கள் ஐயாத்துரை என்ற சுப்பிரமணிய கவிராயருக்கு முன்னாலேயே அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா கும்பிட்டுருக்காங்க. ஐயாத்துரை கவிராயர் காலகட்டத்தில் அவர் பல நோய்களையும் பல அற்புதங்களையும் பண்ணதுனால, இந்த கோயிலை வச்சு பண்ணதுனால இந்த கோயிலை வந்து கொஞ்சம் பெருசாக கட்டணும்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் அந்த சிலையெல்லாம் அடித்து அவர் வந்து ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னால் அம்பாள் சொன்னதுனால குண்டலினி சக்தியிலே பிரதிஷ்டை பண்ணி அந்த சிலையை ஜீவசமாதி பண்ண சிலையை பிரதிஷ்டை பண்ணிட்டு இவர் போய் ஜீவசமாதி ஆகிறார். தன்னுடைய குண்டலினி சக்தியை அந்த சிலைக்கு கொடுத்துருக்காரே தவிர மற்றபடி எதுவும் கிடையாது. அவர் அப்படி தான் இருந்து அந்த சிலைக்கு உயிர் கொடுத்துருக்காரு. புரியுதுங்களா? அந்த கோயில் அற்புதங்கள் நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஐயாத்துரை கவிராயர் தான். அவர் பேரை திட்டமிட்டு மறைச்சிட்டாங்க அந்த காலத்தில். இதுதான் உண்மை. இதுக்கு உண்டான வீடியோ, இதுக்கு உண்டான ஆதாரங்கள், இதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் வெளியே தெரிஞ்சால் பொதுமக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும். காளி கோயிலில் இதுதான் பிரதானம். அந்த காளி கோயில் இப்போ அம்பாள் வந்து அங்கே துர்க்கையோட அம்சத்தில் தான் உட்காந்துருக்காங்க. அம்மன் அம்சத்தில் உட்காரல, காளியாக தான் அங்கே உட்காந்துருக்காங்க. அதுதான் உண்மை. வீரபத்ரர் அப்படின்னு சொல்கிறீங்களா, அவர் சிவனுடைய அம்சம். சிவன் கிடையாது, ஆனால் சிவனுடைய அம்சம். வீரபத்ரனாலே சிவனுடைய அம்சம் கொண்டவர், காவல் தெய்வம். புரியுதுங்களா? அம்பாளுக்கு காவலாக அவரை வச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு விளக்கம் வேணும் அப்படின்னா கமெண்டில் கேட்காதீங்க. கண்டிப்பாக நானே வீடியோ போடுவேன். நான் வந்து விளம்பரத்துக்காண்டி வீடியோ போடலை. நான் உண்மையை மறைச்ச உண்மையை வெளியே கொண்டு வரதுக்காக தான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்ருக்கேன். அந்த உண்மை சீக்கிரம் பொதுமக்களுக்கு போய் சேரும். எத்தனை பேர் அந்த கோயிலை வச்சு இது பண்ணுறாங்கிறது உண்மை வெளியே வரும். நான் யாருக்கும் யோசித்து வீடியோ போடணும்னு அவசியம் கிடையாது. நான் உண்மையை தான் சொல்கிறேன். எங்கள் முன்னோர்கள் உருவாக்கின கோவில், எங்கள் முன்னோர்கள் உருவாக்கின ஆலயம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாதாரண கோயிலை வரி கொடுத்துட்டே கேள்வி கேட்கும்போது எங்கள் முன்னோர்கள் உருவாக்கின கோயிலில் எங்கள் குலதெய்வம் அது, எங்கள் குடும்பத்துக்கு காவல் வீரபத்ரர். புரியுதா? எங்கள் முத்தாரம்மன் சொல்கிறீங்களா, அவங்க வந்து முத்துலட்சுமி அம்மா. எங்கள் முன்னோர்கள் பேர் எல்லாமே முத்துலட்சுமி முத்துலட்சுமின்னு தான் வரும். பத்திரத்தில் அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் உண்மை. ஆதாரம் வேணும்னு கூடிய சீக்கிரம் வெளியே விடுது. எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம். ஐயாத்துரை கவிராயர் எப்போதும் உங்களுக்கு துணையாக இருப்பார்.